அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாதத்தில் வருகின்ற கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியா அல்லது இருபத்தி ஏழாம் தேதியா, எந்த நாளில் நாம் விரதம் இருந்து கிருஷ்ணருக்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்ற குழப்பங்கள் பக்தரிடையே வந்துள்ளது. இந்த குழப்பத்துக்கு தீர்வு தரக்கூடிய பதிவாக இது இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த தீர்வு என்ன அப்படின்றதும் அந்த வழிபாடு என்ன அப்படின்றதும் இந்த பதிவில் விரிவாக சென்று பார்ப்போம். கிருஷ்ண ஜெயந்தி விழா அப்படின்றது இந்தியா முழுவதும் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படும் ஒரு பண்டிகைங்க. கிருஷ்ணர் அவதாரத்தை போற்றும் விதமாகவே இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கிறது. கிருஷ்ண ஜெயந்தி அன்று நாம் கிருஷ்ணருக்கு விரதம் இருந்து மனதார நாம் வழிபட்டால் நம் வாழ்வில் இருக்கும் பாவங்கள் மட்டுமே தீரும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். குழந்தை இல்லாதவர்களுக்கு ஒரு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகிழ்ச்சியான நிறைவான செல்வ வளமிக்க ஒரு வாழ்க்கை கிடைக்கும்ன்றது அனைத்து பக்தர்களுடைய நம்பிக்கைங்க. அதனாலே அனைத்து பக்தர்கள் இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழா எப்ப தொடங்கும் எப்ப வரும்ன்றது ஒரு ஆவலாகவே காத்து கொண்டிருப்பாங்க. பகவான் கிருஷ்ணர் வந்து அவதரித்த இந்த தினத்தை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாக பல ஆண்டுகளாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். ஆனா ஆவணி மாதத்தில் தேய்பிறையில், அதாவது பௌர்ணமிக்கு பிறகு வரும் எட்டாவது திதியான அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் இந்த நாள் தான் கிருஷ்ணர் பகவான் நள்ளிரவில் சிறைசாலையில் அவதரித்ததாக பல புராணங்கள் சொல்லுகின்றதுங்க. கிருஷ்ணர் பகவான் அவதரித்ததற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தீமைகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதே அவருடைய நோக்கங்க. அன்பு, ஒற்றுமை, ஆன்மீக வளர்ச்சி ஆகியவற்றை உணர்த்துவதே கிருஷ்ணருடைய வாழ்க்கையே அதுதாங்க. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த தினத்தை, கிருஷ்ணர் அவதரித்த இந்த நாளை கோகுலாஷ்டமி என்றும் ஜென்மாஷ்டமி என்றும் கிருஷ்ண ஜென்மாஷ்டமி என்றும் என்று பலவிதமான பெயர்களாக கூப்பிடுவாங்க. இந்த நாள்ல குழந்தை இல்லாதவர்கள் மட்டும் விரதம் இருக்கணும்ன்றதுங்க இல்லைங்க. அனைவருமே உண்மையான பக்தியோடு நம் வாழ்வில் இருக்கிற துன்பங்கள் அனைத்தும் விடுபடணும் அப்படின்றது அனைத்து மக்களுடைய ஒரு நம்பிக்கை. அதனாலே குழந்தை இல்லாதவர் மட்டும்தான் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்றது கிடையவே கிடையாது. அனைத்து மக்களும் நம் வாழ்வில் இருக்க கஷ்டங்கள் நீங்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு விரதம் இருந்து கிருஷ்ணரை வழிபடுவாங்க. கிருஷ்ண பகவான் தான் கேட்டதை எல்லாத்தையும் அளிக்கக்கூடியவர். ஒரு பாட்டு இருக்கு, கேட்டதை கொடுப்பவரே கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு ஒரு அழகான பாடல் இருக்குங்க. அதுலயே தெரியும் நம்மளுக்கு, நம்ம என்ன அன்போடு கேட்டாலும் அதை அழகாக நம்மளுக்கு கொடுப்பவர் தாங்க கிருஷ்ணர்.
இந்த நாள்ல என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய பாதத்தை வரைந்து நம் வீட்டுக்குள்ள அழைத்து அவருக்கு விருப்பமான பலகாரங்களை எல்லாம் படைத்து பூஜை செய்வாங்க நம்மளுடைய அனைத்து பக்தர்களும். இப்படி வழிபடும் நேரத்துல ஒரு சிலருக்கு இருபத்தி ஆறாம் தேதி வழிபாடு செய்யணுமா, இருபத்தி ஏழாம் தேதி வழிபாடு செய்யணுமா அப்படின்ற குழப்பங்கள் வந்திருக்குங்க. ஒரு சிலர் வந்து இருபத்தி ஏழாம் தேதி கும்பிடணும்னு சொல்றாங்க, ஒரு சிலர் வந்து இருபத்தி ஆறாம் தேதி வழிபடணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த குழப்பங்களுக்கு தெளிவான விடை இந்த பதிவு இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி வந்து இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி பதிமூணு நிமிடங்கள் அஷ்டமி திதி பிறக்கிறதுங்க. அதே போல ரோகிணி நட்சத்திரமும் அன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்து நிமிடங்களுக்கு துவங்குகிறது. இருபத்தி ஏழாம் தேதி காலை ஏழரை மணி வரையும் அஷ்டமி திதி இருக்கு. அதே போல ரோகிணி நட்சத்திரமும் இருபத்தி ஏழாம் தேதி இரவு எட்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை ரோகிணி நட்சத்திரமும் இருக்கிறது. இப்ப ரெண்டு நாளும் இருக்கிறதுனால நம்ம இருபத்தி ஆறாம் தேதி வணங்கணுமா இல்ல இருபத்தி ஏழாம் தேதி வழிபாடு செய்யணுமான்ற குழப்பம் பக்தர்களுக்கு இருக்குதுங்க. பொதுவா பார்த்தோம்னா நம்ம ஒரு நாளுடைய சூரிய உதயத்தின் போது என்ன திதி நட்சத்திரம் உள்ளதோ அந்த நாளுக்குரிய திதி நட்சத்திரமாகவே நம் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுவது ஒரு வழக்கங்க. ஆனா கிருஷ்ணர் அவதரித்தது நள்ளிரவு நேரத்தில் தான். அதனால நம்ம கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடை இரவு நேரத்தில் மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. அப்ப இதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா நம்ம இருபத்தி ஆறாம் தேதி தான் ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் சேர்ந்து இருக்கிறது. ஆனா இருபத்தி ஏழாம் தேதி பாத்தீங்கன்னா காலை ஏழரை மணிக்கு அஷ்டமி திதி முடிஞ்சிருது, ஆஹ் ரோஹிணி நட்சத்திரம் மட்டும் இருக்கிறது. அதனால நம்ம இருபத்தி ஏழாம் தேதி வழிபடக்கூடாதுங்க. இருபத்தி ஆறாம் தேதி தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி விழாவை விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். இப்போ இருபத்தி ஆறாம் தேதி வழிபடணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். எந்த நேரத்துல வழிபடணும் அது பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு மேல நீங்க கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பானது. இரவு பதினோரு மணிக்கு மேல நேரம் நல்லா இருக்குங்க. அந்த நேரத்துல நீங்க குழந்தை வரம் வேண்டி இருப்பவங்க இல்லைன்னா வீட்டு நல்லதுக்காக விரதம் இருப்பவங்க அந்த நேரத்துல நீங்க விரதத்தை கடைபிடித்துக் கொள்ளலாம். இப்ப பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி ஒருவேளை உணவு மட்டும் நீங்க எடுத்துட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இருபத்தி ஆறாம் தேதி முழுவதும் உபவாசமா இருங்க. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி பகல் மூணு மணிக்கு பாரணை செய்து உங்க விரதத்தை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். கிருஷ்ண பகவானுக்கு எந்த நேரத்துல எந்த தேதியில விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அனைத்து தகவலும் இந்த பதிவுல நீங்க தெரிஞ்சு கொண்டீங்க. இப்போ கிருஷ்ணருக்கு என்னென்ன நெய்வேத்தியங்கள் எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படின்றது நான் ஒரு டெமோ வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
கிருஷ்ண ஜெயந்தி நாளன்று கிருஷ்ணருக்கு உகந்த மிகவும் பிடித்தமான பொருட்கள் என்னென்னன்றது பற்றியும், அன்று என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம், அது மட்டும் இல்லாம அவருக்கு என்ன நெய்வேத்தியம் வைத்தா உடனடியா நம்ம வீட்டுல வந்து இருப்பாரு, அன்று என்ன மந்திரத்தை நாம் உச்சரிக்கலாம் அப்படின்ற அனைத்து தகவல்களையும் நான் ஒரு பதிவின் மூலமா உங்களுக்கு கொடுக்குறேன். கிருஷ்ணரை மனதார வழிபடுங்க. கேட்டதை கொடுப்பவர் கிருஷ்ணரு. நீங்க எது கேட்டாலும் அது அன்போடு உங்களுக்கு அளிக்கக்கூடியவர். அவருடைய திருநாமத்தை நீங்க மனதார பிரார்த்தனை செஞ்சு வழிபட்டால் அனைத்து செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரும். தவறாம இந்த வழிபாடை நீங்க இந்த நேரத்துல விரதம் இருந்து கிருஷ்ணருக்கு வழிபாடு செய்து அனைத்து நலன்களையும் பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.